வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். என்ன வெள்ளிக்கிழமை விரதமா மௌன விரதமா? கண்மணி ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து இப்பதான் சாப்பிட்டேன் கண்மணி. அதுதான் லேட் ஆயிடுச்சு. நீங்க சாப்பிட்டீங்களா? ஹாய் அப்பு, மஞ்சு அக்கா, வாங்கக்கா வாங்கக்கா. சென்னை நேற்று வேலையாட்கள் வந்து விட்டார்கள். சாதம் செய்தோம், மீதி ஆகிவிட்டு அதனால் பழைய சாதம். டியூமா வாங்க வாங்க. இன்னும் சாப்பிடவில்லை. பட்டு வாடி சென்னை தமிழச்சி வாங்க. மேலே கமெண்ட்லாம் நான் பதில் போட்டேன். கண்மணி ஹாய் மஞ்சு அக்கா. யுகா கமெண்ட் எனக்கு காட்டவில்லைங்க. கண்மணி சாப்பிட்டாச்சா மஞ்சு அக்கா? ஹாய் மஞ்சு மஞ்சு. கண்மணி நீங்க சாப்பிட்டீங்களா கண்மணி? டியூ ஹாய் மஞ்சுமா சாப்பிட்டேன். என்ன கண்மணி சாப்பாடு உங்க வீட்ல? எறா தொக்கா? கண்மணி அப்பா அம்மா எல்லாம் சாப்பிட்டாச்சா? அப்பு அக்கா அக்கா சொல்லுங்கக்கா. சாப்பிட்டேன்க்கா. இப்பதான்க்கா சாப்பிட்டு தான் லைவ் ஆன் பண்ணேன். நீங்க எல்லாரும் சாப்பிட்டாச்சா? எல்லாரும் சாப்பிட்டாச்சு. இங்க எல்லாரும் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டேன். கண்மணி என்ன சாப்பாடு? அப்பு சிஸ்டர் கண்மணி சாப்பிட்டாச்சு கண்மணி கண்மணிமா. சென்னை ஹாய் சென்னை. சென்னை வந்தாங்க, சாப்பிட்றாங்கன்னு நினைக்கிறேன் சென்னை. வெற்றி வாங்க Vetri. Like done. Thank you so much வெற்றிமா. அப்போ எனக்கு இன்னைக்கு நோட்டிபிகேஷனே வரல. ஐயோ மஞ்சக்கா மஞ்சக்கா, இந்த யூடியூப் காரனை தான்க்கா கேட்கணும். அப்பு சிஸ்டர் ஏன் என்னாச்சு? அப்பு சிஸ்டர் சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு வெற்றிமா. முருங்கைக்காய் சாம்பார், வெண்டைக்காய் பொரியல், அவ்வளோதான். ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டு சமைச்சிடுவோம். அப்போ சார் ரிப்போர்ட் வந்தாச்சா? வந்தாச்சு வெற்றி. அது 3 மந்த்ஸுக்கு அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அப்பு சிஸ்டர் சூப்பரு. வெற்றிமா. மஞ்சு சிஸ்டர் வெற்றிமா வெற்றி. கண்மணி நீங்க ஏன் அழுகுறீங்க? என்னாச்சு சொல்லுங்க. என்கிட்ட சொல்லுங்க கண்மணி. நான் இருக்கும்போது நீங்க அழலாமா? கண்மணி சிஸ்டர், நான் வெண்டைக்காய் சாம்பார், கீரை பொரியல். சூப்பர் கண்மணி. வெற்றி, கோல்டு ஓகேவா? கண்மணி சிஸ்டர் சாப்பிட்டாச்சு. டாக்டர் என்ன சொன்னாங்க? பரவாயில்லையாங்க? ஆ ஓகே டிவிமா, பரவாயில்ல. டுடே இன்னைக்கு எல்லா வீட்லயும் சாம்பார். ஆமா ஆமா, இன்னைக்கு எஸ்ஆர்க்கு என்ன சொல்ல போறேன்னு தெரியலையே மஞ்சு அக்கா. மஞ்சு சிஸ்டர் ஓகே. நம்மெல்லாம் சாம்பார்னோம்ல, அவர் புளிக்குழம்புன்னுவாரு. பார்க்கலாம் பார்க்கலாம், இன்னைக்கு என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். கண்மணி சிஸ்டர் 2:30 2:30க்கு தானா? ஆமாண்டா வெற்றி, கரெக்டு. மஞ்சு எஸ் ஆனா வேற வேற வெஜிடபிள் இருக்கும்ல. ஆமா ஆமா ஆமா, கரெக்டு. நான் முருங்கக்கா, கண்மணி சொரக்கா. நீங்க என்ன சமைச்சீங்க வெற்றிமா? வெற்றிமா, மஞ்சு அக்கா வந்து முருங்கக்கா மாங்காவா? கத்திரிக்காய் முருங்கக்கா மாங்காய் சாம்பார். டிவிமா என்ன சாப்பிட்டீங்க? இவ எங்க போனா? ஆளை காணுமே. சாப்பிட்டு வர்றதுக்குள்ள கமெண்ட போட்டா இப்ப ஓடி போயிட்டா. ஆமாட்டா வெற்றி, கரெக்டு. ஆமா மஞ்சு. அப்பு சிஸ்டர், நான் அவரைக்காய் சாம்பார், பீட்ரூட் பொரியல், எண்ணெய் கத்திரிக்காய். Super super. கண்மணி சிங்கர்ஸ் லைவ் எப்படி போச்சு? ஜாலியா இருந்ததா? நானு அழல. இன்னைக்கு எறா தொக்குன்னு கேட்டீங்க அப்ப சிஸ்டர், அதான் இல்லையா? நான் அழுதேன். இப்ப இல்லைன்னா நாளைக்கு, நாளைக்கு இல்லைன்னா நாளை கழிச்சு, அவ்வளவுதான். அதுக்கு அழலாமா? இந்த கோல்டு தம்பி என்ன கூப்பிடணுமா? கோல்டு தம்பி, கோல்டு தம்பின்னு.
ஏழாவது லைக்குடா அப்பு குட்டிமா. வணக்கம்டா பாண்டியப்பா. வணக்கம் பாண்டியப்பா, வாங்க. சாப்பிட்டீங்களா பாண்டியப்பா? பாண்டியையா வணக்கம். வெற்றி. பாண்டியப்பா வாங்க. சாப்பிட்டாச்சா? மஞ்சு அக்கா, மஞ்சு குட்டி வணக்கம் சொல்றாரு பாண்டியப்பா. வெற்றி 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 வெற்றி. பாண்டி ஐயா வாங்க. வணக்கம். சாப்பிட்டீங்களா? கண்மணி எஸ்ஆர்கே அண்ணா. பாண்டியப்பா எஸ்ஆர்கே இன்னும் வரல. மஞ்சு கண்மணி, கண்மணி சிஸ்டர், நாங்களாவது நீங்களாவது நாளைக்கு வாங்காம நாளைக்கு வாங்கணும். நான் சண்டே தான். ஓ, நீங்க தான் நாளைக்கு வாங்கிடுவீங்க. நான் சண்டே தானா? எஸ்ஆர்கே உங்க அண்ணா இன்னும் வரல பாண்டியப்பா. மஞ்சு அக்கா, யுகா போயிட்டா பாண்டியப்பா. சாப்பிட்டுட்டு இருக்கான்னு நினைக்கிறேன்.